Hi friends, good afternoon. இன்னைக்கு என்ன வீடியோனா, எங்கள் வீட்டில் ஹோம்மேடாக ரெடி பண்ணுற ஷேக்காய் பொடி, நலங்கு மாவு, ஹேர் ஆயில் பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இதில் வந்து செம்பருத்தி, ஆவாரம்பூ, ரோஜா இதழ், பூந்திக்கொட்டை, கருஞ்சீரகம், எலுமிச்சை தோல், இந்த மாதிரி வெந்தயம் எல்லாம் சேர்த்து நாங்கள் அரைச்சது தான் இந்த ஷேக்காய் பொடி. இது நீங்கள் சாதம் வடிக்கிற தண்ணியில் மிக்ஸ் பண்ணி தேய்க்கும் போது சில்கியாக இருக்கும், நல்லா அழுக்கு விடும் உங்களுக்கு. நீங்கள் ஒரு தடவை இதை வாங்கி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும் ஹேருக்கு. இது வந்து நலங்கு மாவு பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஃபேஸ் பேக்காக போடும்போது செம்ம ரிசல்ட் வருதுங்க. இது எல்லாமே நான் யூஸ் பண்ணிட்டு தான் அந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் நான். இது வந்து நீங்கள் மில்க்கு கூட, தயிர் கூட அந்த மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணும்போது, ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்கன்னா ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி இதை அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபேஸில் வாஷ் பண்ணிக்கோங்க. ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் பொடியாகவும் யூஸ் பண்ணலாம். வாட்டரில் அப்ளை பண்ணியும் நீங்கள் பண்ணலாம். நல்ல ரிசல்ட் வரும். ஃபேஸ் நல்லா பிரைட்னிங்காக இருக்கும், ஸ்கின் க்ளோவாக இருக்கும், செம்மையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணி நான் 6 மந்த் ஆகுது. 6 மந்த்க்கு அப்புறம் தான் இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணலான்னு இருந்தேன். ஆனால் செம்ம ரிசல்ட்டுங்க, உண்மையாலுமே சொல்கிறேன். இந்த ஹேர் ஆயில் நான் யூஸ் பண்ணி என் லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் நல்ல ரிசல்ட் வந்திருக்குன்னா இந்த ஹேர் ஆயிலில் தான். என் பையனுக்கும் அதான் யூஸ் பண்ணுறேன். குட்டி குட்டி பேபி ஹேர்லாம் எனக்கு வந்திருக்கு. என் லைஃப்லேயே அந்த மாதிரி வந்ததில்லை. ஹேர் ஃபால் கம்மியாக இருக்குது, டேண்ட்ரஃப் கம்மியாக, எல்லாமே கம்மியாக இருக்குங்க. மெயினாக ஹேர் ஃபால் கம்மியாக இருக்குங்க, திக்னஸ் ஆயிருக்கு முடி. இதை நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் ஒரு 2 இயர்ஸ் பேக் நான் ஹேர் ஆயில் ரெடி பண்ணேன், செம்ம ஃபெயிலியருங்க. இந்த ரெண்டாவதாக ரெடி பண்ண ஹேர் ஆயில் தான் எனக்கு நல்லா சூப்பராக ரிசல்ட் வந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஎம்.